ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொடர்ந்து உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய உங்களுக்கு வேண்டாத நபர்கள், அதாவது உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய உடலில் வேதனை வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க, இல்லை எங்களுடைய சொந்தக்காரங்களாக இருக்காங்க, இல்லை இந்த மாதிரி வந்து நாங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்காங்க, நாங்கள் எந்த ஒரு தவறுமே பண்ணுறதில்ல, ஆனால் தொடர்ந்து எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு வம்பு இழுத்துட்டு ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. இதனால் வந்து மன ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு பண ரீதியாகவும் சரி, ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் வந்துகிட்டே இருக்குது சாமி. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்களும் என்னென்னமோ செஞ்சு விட்றாங்க, ஆனால் வந்து அவங்க வந்து அடங்க மாட்டேங்கிறாங்க சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய உடலில் வந்துட்டு வேதனை உண்டாக்கி அவங்க உங்களை இப்போ கண்டாலே வந்துட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த நாளைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள், அதாவது வந்துட்டு உங்களுடைய எதிரி இருக்கார் இல்லைங்களா, அந்த எதிரினுடைய காலடி மண் இருந்ததுன்னா அதை நீங்கள் எடுத்து சேகரித்து வச்சுக்கோங்க. அது கூட வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நண்டுக்குழியினுடைய மண், அது கூட முச்சந்தி மண். சரிங்களா? இந்த மூன்று மண்ணையை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இது கூட வந்து பெருங்காயம், புளி மரத்தினுடைய பட்டையை வந்து நல்லா இடித்து சூரணம் மாதிரி செய்து வச்சுட்டு இதையும் அதோட கலந்துடணும். அதோட கலந்துட்டு யாரும் பார்க்காத நேரத்தில், சரிங்களா, யாரும் பார்க்காத நேரத்தில் ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு இது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கட்டி சூடம் இருக்கு இல்லைங்களா, சூடத்தை வந்து நல்லா இடித்து பொடி பண்ணி அது கூட சேர்த்து நல்லா வந்துட்டு எரிய விட்டுறணும். நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொல்லிங்கன்னா, ஒரு 2 ஜாமங்கள் நல்லா வந்துட்டு ஒரு ஜாமம் எரிஞ்சதுன்னா போதும், நல்லா எரிய விட்டு எரிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் அதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கணும். கருப்பு வர்ணப்பட்டு துணியில் பட்டு நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டி, இல்லைன்னா காட்டன் துணி வச்சு காட்டன் நூலால், அதாவது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய காட்டன் துணி காட்டன் நூல் வச்சு நல்லா மூட்டை மாதிரி கட்டிக்கணும். மூட்டை மாதிரி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லைங்களா, உங்களுடைய எதிராளி, அந்த எதிராளி இருக்கக்கூடிய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ர பூமியில் ஈசானிய மூலையில் குழி தோண்டி அதற்குள்ளே வந்துட்டு அரளிப்பூ வந்து உள்ளுக்குள்ளே போட்டுடணும். சரிங்களா? அரளிப்பூ வந்து உள்ளுக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மூட்டையை வந்து வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவுனால் அந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு படையல் கொடுத்துட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை, 1008 தடவை, எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எதிராளியினுடைய உடலில் வந்துட்டு வேதனை வந்து உண்டாக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அவங்க வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்கணும்னு நினச்சாலே அவங்களுக்கு வந்துட்டு உடலில் வந்துட்டு எதனாவது வந்துட்டு வேதனையை உருவாக்க ஆரம்பிச்சிடும். அவங்க உங்களை கண்டாலே வந்துட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாக்கி விட்ரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறைன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லை, எதிராளி மேலே எல்லா தவறும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பட்சத்தில் மட்டும் இது செஞ்சீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பலன்கிறது பார்க்கலாம். இல்லை உங்கள் மேலே எல்லா தவறுகளையும் வச்சுட்டு எதிராளி பக்கம் எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பி வரும் அப்படிங்கிறத நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் மறந்துடாதீங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, சரி இதை வந்து முறையாக டக்குனு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.